வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருந்துச்சு. இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நம்ம நேற்றே சொன்னோம் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், நீங்கள் ஆல் போர்டே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருந்துச்சு. அஞ்சாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம கொடுத்ததில் மூணு நம்பருமே வின்னிங் நம்பர் வந்துருந்துச்சு. அதில் மாற்றல போர்டு வைஸாக மாறி இருந்தாலும் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஆல் போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சு ரெண்டு எட்டு, அது ப்ளஸ் போக ஒரு ஏழாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் நமக்கு என்ன கொடுத்தோம்னா அஞ்சாம் நம்பர் வந்துருந்துச்சு, அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்துருந்துச்சு, எட்டாம் நம்பர் வந்துருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம எதிர்பார்த்த நம்பர் வந்துருந்துச்சு. ஒரு நல்ல நம்பர் தான், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் இருக்குது. அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சாவது குழுக்கள் இருக்குது இல்லையா? அது ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சாவது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி பேசிக்காகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்னமா நம்பர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தரலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவலில் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு, சரிங்களா? தொண்ணூத்தஞ்சாவது ட்ரா நமக்கு போன வாரம் நமக்கு அடிச்சாங்க அறுநூற்றி ஐநூற்றி பதினேழு அடிச்சிருந்தாங்க. அந்த ஐநூற்றி பதினேழு பேஸை வச்சு தான் நம்ம இன்றைக்கி மறுபடியும் கொண்டு வரோம். இன்றைக்கி என்ன கணக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் வருமா அப்படின்னா ஆஸ் பெண்டிங் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா இந்த மாதம் போகாமல் ஏ போர்டில் மூணாம் நம்பர் வரவே கிடையாது. நல்லா உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஏ போர்டு எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மூணாம் நம்பர். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அஞ்சு அஞ்சுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அப்படி வந்துச்சுனாக்கா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா முந்நூற்றி இருபத்தி மூணுன்னு எதிர்பார்க்குறோம். மூணு மூணு முந்நூற்றி இருபத்தி மூணு அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி வந்துச்சுனாக்கா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ஏற்கனவே அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு வந்தாச்சு, அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு வந்தாச்சு. அந்த கணக்கே தான் நம்மளும் திரும்ப என்ன பண்ணோம், அறுநூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் அறுநூற்றி ஐம்பத்தி மூணு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து ஐநூற்றி முப்பத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி அறுநூற்றி முப்பத்தி நாலுன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. இதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஏ போர்டு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அது ப்ளஸ் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு மூணாம் நம்பர் வந்து இந்த மாதம் பூராமே ஏ போர்டில் கிடையாது. இப்போ நமக்கு எத்தனை ட்ரா வந்துச்சு? கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ரா பதினஞ்சு ட்ரா ஆயிடுச்சு. பதினஞ்சு ட்ராவுக்கும் நமக்கு வந்து ஏ போர்டு மூணாம் நம்பர் கிடைக்கவே இல்லை. அப்போ நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்ப்போம். ஏன் எதிர்பார்க்குறோம் இந்த ட்ராவில் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கட்டாயமாக நாளைக்கு நமக்கு வந்து இன்றைக்கி வந்து அஞ்சாம் நம்பர் வச்சுக்கிறாங்க. அஞ்சு கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடணும். ஏன்னா இது வரைக்கும் வந்து உங்களுக்கு சின்ன நம்பர் வந்து எங்கே ஆடிருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனி ரெண்டு எடுத்து ஆடினாங்க. அதுக்கப்புறம் சின்ன நம்பர் எதுவுமே ஆடலை, எல்லாமே கொஞ்சம் பெரிய நம்பர் தான் இருக்குது. அப்போ நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, மூணாம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்க. இப்போ வந்து மூணாம் நம்பர் எடுத்து ஆடலைன்னா என்னங்க பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் எடுத்து ஆடிடுவாங்க. பெரிய நம்பர், ரொம்ப பெருசு, சரிங்களா? இப்போ என்ன பண்ணிக்கணும்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும், அதனால் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால் ஒன்பதாம் நம்பர்னால் ஒன்பதாம் நம்பர் அதிகபட்சமான பெண்டிங் நம்பரு. கிட்டத்தட்ட வந்து நமக்கு இருபத்தி நாலு நாளாக என்னமோ நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால தான் அதை எதிர்பார்க்குறோம். நாளைக்கு கண்டிப்பாக வந்து வரும். வரக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறதுனால தான் நம்ம எதிர்பார்க்குறோம். கணக்கில் வருதுன்னா பாருங்கள், இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? ஏன்னா அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா போன மாதத்துலேருந்து இன்னும் வரவே இல்லை நமக்கு. அதனால் அது வரக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அஞ்சுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து உங்களுக்கு இன்றைக்கி கணக்கும் வந்து அதான் கணிக்குது தொள்ளாயிரத்தி ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ ஒன்பதாம் நம்பர் பேச வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். பேசிக்காக வந்து ஒரு சில நம்பர்கள் வந்து எப்பயுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் இந்த நம்பரில் கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு மூணு அல்லது ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வருது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர். எதனால் நாலாம் நம்பர் வரும்னா, இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுன்னு கொடுத்துருக்குறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி மறுபடியும் ரெண்டுக்கு நாலு தான் கொடுப்பாங்க. கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு நாலாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்பிக்கை இருக்குது. நாளையை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாலாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்படி வச்சாங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி இருபத்தி நாலுன்னு வரணும். அதுதான் எதிர்பார்க்குறோம் நம்ம. சரிங்களா? ஏற்கனவே இரநூத்தி நாற்பத்தி எட்டுன்னு வந்துச்சு. அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே கணக்கு தான் இங்கே கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அறுநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக அது நம்பர் வர மாதிரி தான் தெரியுது. ரெண்டு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டுக்கு நாலுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நாலாம் நம்பர் கொஞ்சம் மோஸ்ட் ஆஃப் the time நாளைக்கு ரெண்டுக்கு நாலுன்னு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஜீரோ. எப்படிங்க ஜீரோ அந்த இடத்துல வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக வராமல் நிற்கிது. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் சி போர்டில் ரெண்டு டைம் பின்னு வந்துருச்சு நமக்கு. சி போர்டில் ரெண்டு டைம் ஜீரோ வந்துருச்சு. ஆனால் வந்து நமக்கு பி போர்டில் தான் நமக்கு வரவே இல்லை. வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சாவது ட்ரா தான். அது கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அது போக ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு ஜீரோ கிடச்சிது. அதையும் நம்ம எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ட்ரையல்லேயும் நமக்கு ஒரு ஜீரோ கிடச்சி, செகண்ட் ட்ரையலில் தான் வந்து நமக்கு அறுநூற்றி நாற்பத்தி ஏழுன்னு வந்துச்சு. இப்போ ஃபஸ்ட் ட்ரையலில் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஜீரோ மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டு முதல்ல வந்து நம்ம மூணு அல்லது ஒன்பது அப்படிங்கிற நம்பரை ஏ போர்டு டிக்கெட் பண்ணுறோம்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அல்லது ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான நம்பர் தான் எனக்கு கிடச்சிருக்கு. அது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். என்னங்க டிஃபிகல்ட் நம்பர்னா எட்டாம் நம்பர் தாங்க திரும்ப கிடைக்குது. எதனால் எட்டாம் நம்பர் கிடைக்குதுன்னா எட்நூ முந்நூற்றி எண்பத்தி எட்டுன்னு திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து மூணு எட்டு எட்டுன்னு ஆடினாங்களா, அதே மாதிரி எட்டு மூணு மூணு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. மூணு மூணு எட்டுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு, மூணு எட்டு எட்டுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம எட்டாம் நம்பர் திரும்ப அதே இடத்துக்கு கொண்டு வரோம். அதே இடத்துக்கு கொண்டு வந்தோம்னா நமக்கு என்ன வரும்னா அறுநூற்றி இருபத்தி எட்டுன்னு வரும்.
அதை கணக்கு பண்ணி தான் சொன்னேன். ஏற்கனவே ஐநூற்றி அறுபத்தி எட்டுன்னு வந்துருச்சு. அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி எட்டுன்னு வரணும். அப்படி வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே அறுநூற்றி பதினெட்டுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அறுநூற்றி எண்பத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் வருது. அதெல்லாம் கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் எட்டாம் நம்பரை திரும்ப மோஸ்ட் ஆஃப் the time அதே சி போர்டில் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்களேன். அந்த வந்துச்சுன்னா கூட நீங்கள் சூப்பராக விளையாடலாம். ஏன்னா நமக்கு இது ஏற்கனவே வந்து ஏழு ஏழுன்னு ஆடினாங்க, திரும்ப இங்கே வந்து ஆடிட்டாங்க பாருங்கள். ஏற்கனவே ஏழு ஏழுன்னு ஆடினாங்க. அதை மாதிரி ஜீரோ ஆறு ஜீரோன்னு ஆடினாங்க. அப்போ அதே மாதிரி மறுபடியும் நமக்கு என்ன பண்ணாங்கன்னா ஏழு எட்டு எட்டுன்னு ஆடுவாங்க, ஏழு மூணுன்னு ஆடிட்டாங்க. அதே மாதிரி தான் மூணு எட்டு எட்டுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணு எட்டு திரும்ப ஒரு எட்டாம் நம்பர் வந்து நம்ம அப்படி மறுபடியும் சி போர்ட்லேயே கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் எட்டாம் நம்பரை கொண்டு வந்து நம்ம மறுபடியும் சி போர்ட்லேயே வருது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி ஏதாவது சி போர்டில் உங்களுக்கு எட்டாம் நம்பர் திரும்ப வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அப்படி பார்த்தாக்கா உங்களுக்கு என்ன வரணும்னா அறுநூற்றி இருபத்தி எட்டுன்னு தான் வரணும். அதை தான் நான் எதிர்பார்க்குறேன், அறுநூற்றி இருபத்தி எட்டுங்கிற நம்பர். சரிங்களா? நீங்கள் எடுத்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அறுநூற்றி பதினெட்டுன்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி எட்டுங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரெட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வர வேண்டிய நம்பராக தெரியுது சி போர்டில். அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் என்ன கணக்கில் வருது அப்படின்னா எட்டுக்கு ஒன்றுன்னு ஆடிடுவாங்க. ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர் பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த நம்பர் பெண்டிங்கை வச்சு நமக்கு நாளைக்கு திரும்ப ரெடி ரிப்பீட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் எட் சி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அல்லது ஒன்று அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அப்போ வந்து எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆடிட்டாங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி இருபத்தி ஒன்றுன்னு வரலாம் இல்லையா? அறுநூற்றி இருபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து அறுநூற்றி பதினெட்டுன்னு வந்துருச்சு. அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வர வேண்டிய நம்பரை தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது இப்போ வந்து எனக்கு எனக்கு வந்து சி போர்டு எட்டாம் நம்பருக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குதுங்க அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் கொடுக்குறோம். இந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் என்ன கணக்கில்ங்க கொடுக்குறீங்க அப்படின்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில ஃபார்மாட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்கிட்டு நிற்கிது. கண்டிப்பாக அது வரும், வராமல் போகாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் அதாவது ஆறாம் நம்பர் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் வருதுன்னா ரெண்டு, அதாவது எட்டுக்கு ஆறுன்னு வரலாம், இல்லை வந்து ரெண்டுக்கு ஆறுன்னு வரலாம். இந்த மாதிரி ரெண்டு நம்பரில் அதாவது திரும்ப ஆறாம் நம்பர் வச்சாங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டு ஆறுன்னு வச்சுருவாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் ஆறாம் நம்பரை திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ரெண்டு நம்பர் எனக்கு ஷூராக திரும்ப கொடுத்தாங்கன்னா எட்டு ஆறுங்கிற நம்பரில் ஏதோ ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் திரும்ப கொண்டாந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது உங்களுக்கு இருக்கா? எட்டு ஆறுங்கிற நம்பரில் ஏதாவது நம்பர் கொண்டு திரும்ப கொடுக்குற மாதிரி வாய்ப்பு இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுப்போம். நம்ம கொடுத்தா எப்போயுமே கண்டிப்பாக வின்னிங் வராமல் போகாது, சூப்பராக வரும். அதே மாதிரி முந்நூற்றி எட்டுன்னு வரலாம், இல்லை தொள்ளாயிரத்தி எட்டுன்னு வரலாம், இல்லை முந்நூற்றி நாற்பத்தி எட்டுன்னு வரலாம், இல்லை முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு வரலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.